ஹாய் நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான், சரிங்களா? கம்யூனிட்டி போஸ்டில் உங்களுடைய link, video link, channel link ஏதா ஏதாவது நீங்கள் போஸ்ட் கீஸ்ட்டு போகிறதுனா கூட என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட்டு செய்யலாம். அதுக்காக செட்டிங்கெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். ஆனால் வந்து naan_kamal யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வாரம், அதாவது ஏழு நாள் இருக்க வேண்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து டெய்லியும் போஸ்ட்டு போடலாம். இது மூலமாக உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வியூவர்ஸும் அதிகமாக வருவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தால் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு இந்த வந்து இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ச சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வந்து உங்களால் வந்து எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் போஸ்ட்டு போடலாம், ஃபோட்டோ போடலாம், இதை மாதிரி ஏதாவது கேள்வி கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு உங்களுடைய வீடியோ லிங்க்கு, உங்கள் சேனல் லிங்க்கு இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம், சரிங்களா? அதுக்காக வந்து naan_kamal யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஏழு நாள் பிறகு தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அது உங்கள் நீங்கள் போஸ்ட்டு போடுறது மூலமாக உங்களுக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வியூவர்ஸும் நிறையா வருவாங்க, சரிங்களா? இது மாதிரி நீங்கள் டெய்லியும் போடலாம், கேள்வி கேட்கலாம், உங்களுடைய வீடியோ லிங்க்கு, சேனல் லிங்க்கெல்லாம் ஷேர் பண்ணலாம், சரிங்களா? ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். Okay, bye, thank you. Video பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.